ஜனவரி 17 மற்றும் 18ற்கான நடப்பு நிகழ்வுகள். முதல் கேள்வி, 2022ஆம் ஆண்டிற்கான ஸ்டார்ட் அப் தரவரிசையில் சிறப்பாக செயல்படும் மாநிலங்கள் எது? ஸோ தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, குஜராத். ஸோ இந்த நான்கு மாநிலங்களுமே வந்து பார்த்திங்கன்னா 2022ஆம் ஆண்டிற்கான ஸ்டார்ட் அப் தரவரிசையில் சிறப்பாக செயல்படும் மாநிலங்களாக இடம்பெற்றுள்ளன. இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் அமைதிக்கான ஆசிய பௌத்த மாநாடு எங்கு நடைபெற்றது? ஸோ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா புதுடெல்லி. புதுடெல்லியில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆசிய பௌத்த மாநாடு வந்துட்டு நடைபெற்றது. நெக்ஸ்ட் ஒன், மூன்றாவது கேள்வி, 12வது திவ்ய கலா மேளா எங்கே நடைபெற்றது? ஸோ 12வது திவ்ய கலா மேளா எங்கே நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் தான் நடைபெற்றுச்சு. ஸோ இது என்ன பர்பஸ்க்காக நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி கைவினை கலைஞர்களுடைய பொருளாதார மேம்பாட்டிற்கும், ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஹேண்டிகேப்ஸோடைய பொருளாதார அவங்களுடைய கைவினை கலைஞர்களுடைய பொருளாதார மேம்பாட்டிற்கும் அவங்களோட தயாரிக்கிற பொருட்களை வந்துட்டு உலக சந்தைக்கு கொண்டு வரும் விதமாகவும் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திவ்ய கலா மேளாங்கிறது பார்த்திங்கன்னா குஜராத்தில் வந்துட்டு நடைபெற்றது. ஓகேங்களா? ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கான கைவினை கலைஞர்களுடைய பொருளாதார மேம்பாடு, அவங்க தயாரிக்கிற பொருளை வந்துட்டு உலக சந்தைக்கு வந்துட்டு கொண்டு வர விதமாக இந்த விழா வந்துட்டு கொண்டாடப்படுகிறது. நான்காவது கேள்வி, நிதி பயன்பாட்டை கண்காணிக்க உருவாக்கப்பட்ட செயலியின் பெயர் என்ன? ஸோ நிதி பயன்பாட்டை கண்காணிக்க உருவாக்கப்பட்ட ஆப்போட பேர் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா இசாக்கி அப்படிங்கிற ஆப் தான் பார்த்திங்கன்னா நிதி பயன்பாட்டை கண்காணிக்க உருவாக்கப்பட்டது. யாராலேன்னு பார்த்தீங்கன்னா MPLADS அவங்களோட கீழே தான் உருவாக்கப்பட்டது. அதுக்கான அப்ரிவேஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா member of parliament local area development. So அது கீழே தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆப் வந்துட்டு நிதி பயன்பாட்டை கண்காணிக்க உருவாக்கப்பட்டிருக்கு, இசாக்கி ஆப். நெக்ஸ்ட் ஒன், ஐந்தாவது கேள்வி, இது வந்து ஒரு புக்கு. ஓகேங்களா? ஸோ எனது தந்தை பிரணாப் ஒரு மகளின் நினைவுகள், அதாவது Pranab my father a daughter of remember. So இந்த புக்கோட ஆத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷர்மிதா முகர்ஜி. ஸோ இந்த புக்கோட ஆத்தர் வந்துட்டு ஷர்மிதா முகர்ஜி. இது யார் எழுதினாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முன்னாள் குடியரசுத் தலைவரோட மகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷர்மிதா முகர்ஜி. ஓகேங்களா? ஸோ எனது தந்தை பிரணாப் ஒரு மகளின் நினைவுகள். ஸோ இது வந்து தமிழில். ஸோ இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா Pranab my father a daughter remember. So இதான் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இந்த புக்கோட நேம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இன்னொரு புக் ஒருத்தர் எழுதியிருப்பார், ஒய் பாரத் மேட்டர்னு சொல்லிட்டு. ஸோ அது யார் எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் தான் பார்த்தீங்கன்னா ஒய் பாரத் மேட்டர்ஸ் அப்படிங்கிற புக் எழுதியிருப்பார். ஸோ இந்த புக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. ஓகேங்களா? ஸோ இந்த ஷர்மிதா முகர்ஜி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரணாப் முகர்ஜியோட பொண்ணு தான் பார்த்தீங்கன்னா ஷர்மிதா முகர்ஜி. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எனது தந்தை பிரணாப் ஒரு மகளின் நினைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன், சிக்ஸ்த் ஒன், இந்திய அரசானது எந்த ஆண்டுக்குள் 50% விபத்துகளை குறைக்க இலக்கு நிர்ணயம் செய்துள்ளது? ஓகேங்களா? ஸோ இந்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா 50% விபத்துகளை குறைக்க எந்த ஆண்டை நிர்ணயம் செய்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2030ஆம் ஆண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 50% விபத்தை வந்து குறைச்சாகணும்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயம் செஞ்சிருக்கு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக சாலை விபத்துகள் நடைபெறும் மாநிலம் வந்துட்டு தமிழ்நாடு. ஓகேங்களா? அதிகமான சாலை விபத்து நடைபெறும் மாநிலம் தமிழ்நாடு. அந்த சாலை விபத்துகளில் அதிக உயிரிழப்பு ஏற்படும் மாநிலம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா? சாலை விபத்து நடைபெறும் மாநிலம் தமிழ்நாடு, அதில் அதிகமான உயிரிழப்பு ஏற்படும் மாநிலம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா? ஸோ அதனால் 2030க்குள்ள 50% விபத்துகளை குறைக்க வந்துட்டு இந்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. நெக்ஸ்ட் ஒன், ஏழாவது கேள்வி. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. உலகின் வலிமையான நாணய தரவரிசை பட்டியலில் இந்தியா பிடித்துள்ள இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியா வந்துட்டு 15வது இடத்தை பிடித்துள்ளது. ஓகேங்களா? ஸோ உலகின் வலிமையான நாணய தரவரிசை பட்டியலில், ஓகேங்களா, இந்தியா வந்துட்டு 15வது இடத்தை பிடித்துள்ளது. ஸோ ஃபர்ஸ்ட் இடம் யார் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா குவைத்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களோட நாணய பேர் பார்த்தீங்கன்னா தினார். அவங்களோட நாணய பேர் தினார். ஸோ இதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாணய தரவரிசை பட்டியலில் முதலிடம். இந்தியா வந்துட்டு 15வது இடம். எட்டாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான இராணுவ வலிமை தரவரிசை பட்டியலில் இந்திய ராணுவம் பிடித்துள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 4வது இடம். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு நாணய தரவரிசை பட்டியலில் இந்தியா வந்துட்டு 15வது இடம். அதே மாதிரி இராணுவ வலிமை தரவரிசை பட்டியலில் இந்தியா பிடித்துள்ள இடம் வந்துட்டு 4th place. ஓகேங்களா? ஸோ இது நாணயம், இது வந்துட்டு இராணுவ வலிமையில். நெக்ஸ்ட் ஒன், ஒன்பதாவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாடு பனிச்சிறுத்தையை தேசிய சின்னமாக அறிவித்திருக்கு? ஓகேங்களா? ஸோ பனிச்சிறுத்தையை தேசிய சின்னமாக அறிவித்த நாடு பார்த்தீங்கன்னா கிர்கிஸ்தான். 10வது கேள்வி, சமீபத்தில் டிசம்பர் மாதத்திற்கான ICICயின் சிறந்த வீராங்கனை விருதை வென்றுள்ளவர் யார்? ஓகேங்களா? ஸோ டிசம்பர் மாதத்திற்கான ICCயுடைய சிறந்த வீராங்கனை விருதை வென்றுள்ளவர் வந்துட்டு தீப்தி சர்மா. 11வது கேள்வி, 2023ஆம் ஆண்டிற்கான ஃபிஃபாவின் சிறந்த கால்பந்து வீராங்கனை விருதினை வென்றுள்ளவர். அதாவது வீராங்கனை, ஓகேங்களா? ஸோ வீரர் தனியாக கொடுப்பாங்க, பெண்களுக்கு தனியாக கொடுப்பாங்க, ஆண்களுக்கு தனியாக கொடுப்பாங்க. ஸோ சிறந்த வீராங்கனை விருதினை வென்றுள்ளவர் யார் பார்த்தீங்கன்னா ஐட்டானா பான்மாட்டி, ஸ்பெயினை சேர்ந்தவங்க. ஓகேங்களா? ஐட்டானா பான்மாட்டிங்கிறவங்களுக்கு கொடுத்தவங்க. இவங்க வந்து ஸ்பெயினை சேர்ந்தவங்க தான் இந்த வீராங்கனை ஐட்டானா பான்மாட்டி. நெக்ஸ்ட் ஒன், 2023 ஆண்டிற்கான ஃபிஃபாவுடைய சிறந்த கால்பந்து வீரர். ஸோ இது வந்து வீராங்கனை, இவங்க வந்து ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஐட்டானா பான்மாட்டி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லயோனல் மெஸ்ஸி. ஓகேங்களா? ஸோ அர்ஜென்டினாவை சேர்ந்தவர், மூன்றாவது முறையாக வந்துட்டு இந்த ப்ரைஸை வாங்குறாரு. ஓகேங்களா? லயோனல் மெஸ்ஸி அர்ஜென்டினாவை சேர்ந்தவர். ஓகேங்களா? சிறந்த பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவங்க, ஆண் வந்து பார்த்திங்கன்னா லயோனல் மெஸ்ஸி அர்ஜென்டினாவை சேர்ந்தவங்க. 13வது கேள்வி, சர்வதேச கப்பல் பழுதுபார்க்கும் மையத்தை பிரதமர் மோடி எங்கு திறந்து வைத்தார்? ஸோ கேரளாவில் தான் பார்த்தீங்கன்னா சர்வதேச கப்பலை பழுதுபார்க்கக்கூடிய ஒரு மையத்தை வந்துட்டு மோடி திறந்து வச்சிருக்காரு, கேரளா. நெக்ஸ்ட் ஒன், 13வது கேள்வி, தேசிய சுங்கம் மறைமுக வரிகள் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு அகாடமி அப்படிங்கிற புதிய வளாகத்தை பிரதமர் மோடி எங்கு திறந்து வைத்தார்? ஸோ ஆந்திர மாநிலம் ஸ்ரீ சத்யசாய் மாவட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா தேசிய சுங்கம் மறைமுக வரிகள் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு அகாடமியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி திறந்து வச்சிருக்காரு. ஆந்திர மாநிலம் ஸ்ரீ சத்யசாய் மாவட்டம்.
நெக்ஸ்ட் ஒன், 14வது கேள்வி, எக்ஸசைஸ் ஆயுக்தா எந்த இரு நாட்டுக்கு இடையேயான கூட்டு கடற்படை பயிற்சி? எக்ஸசைஸ் ஆயுத்யா. ஸோ இந்தியா மற்றும் தாய்லாந்துக்கு இடையிலான கூட்டு கடற்படை பயிற்சி தான் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் ஆயுத்யா. நெக்ஸ்ட் ஒன், பக்கே பாகா ஹார்ன்பில் திருவிழா எங்கே நடைபெற்றது? ஸோ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா பக்கே பாகா ஹார்ன்பில் திருவிழா நடைபெற்றிருக்கும். ஸோ இதை தொடர்ந்து சில திருவிழாக்கள் நடைபெற்றிருக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி வந்த ஒரு 15 டேஸில் பார்த்தீங்கன்னா சந்தூபி திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ஸாமில் நடைபெற்றிருக்கும். சர்வதேச ஊதா திருவிழா பார்த்தீங்கன்னா கோவாவில் மாற்றுத்திறனாளிகளுக்காக நடைபெற்றிருக்கும். கங்கா சாகர் மேளா அப்படிங்கிற திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் நடைபெற்றிருக்கும். நெக்ஸ்ட் ஒன், 15, சமீபத்தில் எந்த மாநிலத்தில் துலீப் மலர் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது? ஸோ துலீப் மலர் திருவிழா பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடப்பட்டு வருகிறது. துலீப் மலர் திருவிழா ஜம்மு காஷ்மீர். 16வது, உருவாக்கப்பட்ட பாதுகாப்பான, அதாவது இந்திய இராணுவம், ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு எழுதலை. ஸோ இந்திய இராணுவத்தால் உருவாக்கப்பட்டன்னு வரும். இந்திய இராணுவத்தால் உருவாக்கப்பட்ட பாதுகாப்பான மொபைல் சுற்றுச்சூழல் அமைப்பின் பெயர் என்ன? ஓகேங்களா? ஸோ பாதுகாப்பான மொபைல் சுற்றுச்சூழல் அமைப்பின் பெயர் வந்துட்டு சம்பவ். ஓகேங்களா? ஸோ அவங்க வந்துட்டு மற்றவங்களோட இந்திய இராணுவ வீரர்கள் அவங்களோட இராணுவ வீரர்களுடைய பாதுகாப்பான முறையில் வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணணும், மற்ற நாட்டுக்கு தெரியாமல் கம்யூனிகேட் பண்ணணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆப் தான் வந்து பார்த்திங்கன்னா சம்பவ் அப்படிங்கிற ஆப். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதை பேஸ் பண்ணி இன்னொன்று, இந்திய இராணுவத்திற்காக DRDO அறிமுகப்படுத்திய துப்பாக்கியின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உக்ரம். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. ஓகேங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி வர இன்ஃபர்மேஷன் தான். ஓகேங்களா? அது வந்து இந்திய இராணுவத்துக்கு பாதுகாப்பான மொபைல் சுற்றுச்சூழல் அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சம்பவ். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்திய இராணுவத்திற்காக DRDOவால் அறிமுகப்படுத்திய துப்பாக்கியோட பெயர் பார்த்தீங்கன்னா உக்ரம். நெக்ஸ்ட் ஒன், 17வது கேள்வி, இந்தியாவுடைய செஸ் தரவரிசை பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரக்யானந்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட செஸ் தரவரிசை பட்டியலில் தற்போதைக்கு வந்துட்டு முதலிடம் பிடித்துள்ள வீரர். நெக்ஸ்ட் ஒன், ஒரு காமனான கொஸ்டின், ஆல்ரெடி TNPSCயில் கேட்ட கொஸ்டின், ஆதி திராவிட மகாஜன சபை எனும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? ஓகேங்களா? ஸோ ஆதி திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை உருவாக்கியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.